இல்ல அப்படி அவங்க யாரும் வாங்கி வைக்க முடியல அப்படிங்கும் போது பழைய வீட்டு ஹவுஸ் ஓனர் கையில ஃபார்ம் கொடுத்துருப்பாங்களா அவங்க வீட்டுக்கு, அந்த ஃபார்ம்ல இந்த ஃபார்முடைய மேலேயே பிஎல் ஆபீசருடைய நம்பர், அவருடைய பேரு, அவருடைய கான்டாக்ட் நம்பர் அந்த இடத்துல இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பரை மட்டும் நீங்க வாங்கி அந்த பிஎல் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்க எங்க இருப்பீங்க சொல்லுங்க, நான் என்னோட ஃபார்ம் வந்து வாங்கிக்கிறணும் அப்படின்னு சொல்லி அவரை கான்டாக்ட் பண்ணி நேர்ல போய் உன்னுடைய ஃபார்மு, உங்க ஃபேமிலியில சேர்ந்தவங்க எல்லாரோடைய ஃபார்மு நீ ஒரு ஆள் சேர்த்து அந்த ஃபார்மை வாங்கிக்கலாம்.
சரி. எப்படி ஃபில் பண்றது அதானே தெரிய மாட்டேங்குது.
சரி, இப்ப அட்டை அ- அடையாள அட்டை எண் அந்த இது, அதாவது அப்பாவுடைய ஓட்டர் ஐடியோட நம்பர் கேக்குறாங்க. நம்ம அப்பாவுடைய இன்னைக்கு அப்பா கையில என்ன ஓட்டர் ஐடி இருக்கோ அந்த ஓட்டர் ஐடியோட நம்பர் அந்த இடத்துல எழுதணும். அதுக்கடுத்து தாயாருடைய பேர், அம்மாவுடைய பேர் அங்க எழுதணும். தாயாருடைய வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், அவங்க அம்மாவோட வாக்காளர் அடையாள அட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை எழுதி வச்சிருங்க. அதுக்கடுத்து துணைவரின் பெயர். இப்ப நமக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய மனைவி பேர். உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஒரு
பாக்ஸ் தனித்தனியா கொடுத்திருக்காங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ முப்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அவங்க இந்த பாக்ஸ் தொடவே கூடாது, இந்த பாக்ஸ் பக்கமே அவங்க போகக்கூடாது. அதுக்கடுத்து ரைட் சைடுல இருக்கு இல்லையா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம நம்மளோட ரிலேஷனுடைய பேர், நம்மளுடைய அப்பாவுடைய டீடைல்ஸ், அம்மாவோட டீடைல்ஸ் அதை எழுத வேண்டியிருக்கும். இப்போ இதுல பார்த்தோம்னா நமக்கு ஒரு முப்பத்தெட்டு நாற்பது வயசு இருக்கு அப்படிங்கும் போது முப்பத்தெட்டு வயசுக்கு மேல யார் இருந்தாலும் சரி அவங்க இப்ப லெஃப்ட் சைட்ல ஃபில்அப் பண்ணும்போது வாக்காளரின் பெயர், அவங்களுடைய பெயர் அதில் எழுதிடணும். ரெண்டாவது வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டையின் இருப்பின் அப்படின்னும் போது அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர்ல அவங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி இருக்கு தெரியுமா, அந்த பழைய ஓட்டர் ஐடி எல்லார் கையிலும் இருக்கும்.
அதை எங்க போய் எடுக்கிறது?
ஒருவேளை இல்ல மிஸ் ஆயிருச்சு எனக்கு அப்படி இல்ல அப்படின்னும் போது எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட் இருக்கு, அந்த வெப்சைட்ல போய் தேடி கண்டுபிடிச்சு அவங்களோட பழைய ஓட்டர் ஐடியை தேடி எடுக்கலாம். இல்ல உங்க பகுதியிலேயே ஏதாவது கட்சியை சேர்ந்த தோழர்கள் இருப்பாங்க, திமுக கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க இதுக்கான உதவி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி யாரையாவது கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஐஆர்ல உங்களுடைய பழைய ஓட்டர் ஐடி, அன்னைக்கெல்லாம் ஓட்டர் ஐடி வந்து டிஎன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கும், அந்த ஓட்டர் ஐடியோட ஐடி இந்த இடத்துல எழுதணும்.